Praise the Lord. பரலோக ராஜ்யத்தில் உள்ள அரசாங்கத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே பரலோக ராஜ்யத்திலே சேராபீன்கள் தேவனோடு கூட இருக்கிறாங்க. அவங்க தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பவர் உள்ள ஏஞ்சல்கள் என்று சொல்லி பார்த்தோம். அவங்களுடைய வேலை என்ன? எப்போதும் தேவனை ஆராதித்து கொண்டே இருப்பது, தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ளாய் எப்போதும் இருப்பது, தேவன் யாரை சந்திக்க சொல்கிறாரோ அவர்களை போய் சந்திக்கிறது தான் அந்த சேராபீன்களுடைய வேலையாக இருக்கிறது. இரவும் பகலும் அவரை ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்திலும் அவருடைய மகிமை நிறைந்திருப்பதாக என்று சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு வேலையை செய்கிறது தான் அந்த சேராபீன்களுடைய வேலை. அவர்கள் அக்கினியாயிருக்கிறபடினாலே, அக்கினியான தேவனிடத்திலே அவர்கள் இருக்கிறபடியினாலே அவருடைய கண்கள் மூடப்பட்டிருக்கும் என்று சொல்லியும் நம்ம அந்த சேராபீன்களை குறித்து பார்த்தோம். இந்த நாளில் நம்ம கேருபீன்களை குறித்து பார்க்க போகிறோம். விசேஷமாய் நான் சொல்வது என்னவென்றால், இந்த கேருபீன்களை குறித்து நிறைய காரியங்கள் உண்டு. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்பது என்று சொன்னால் கேருபீன்களுடைய வேலை என்ன, அதை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். மற்றபடி கேருபீனுடைய அமைப்பு, கேருபீன் எப்படி இருக்கும், அதெல்லாம் நீங்கள் எசேக்கியேல் ஒன்று பத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு அது விளக்கமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, கேருபீன்களுடைய வேலை என்ன, கேருபீன்கள் பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்த்தால், அதையும் கூட நீங்கள் எசேக்கியேல் ஒன்று பத்தில் பார்த்தீங்கன்னா மிகவும் விளக்கமாய் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம சுருக்கமாய் மனிதன் புரிந்து கொள்ளத்தக்கவாய் நம்ம இந்த காரியங்களை பார்க்கலாம். இந்த கேருபீன்கள், சக்கரங்கள், இவங்களுடைய வேலைகளை குறித்து நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நான் உங்களுக்கு புரிந்து கொள்ளும் வகையாக ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஒரு ரதம் இருக்கிறது பாருங்க. அந்த ரதத்தில் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். அந்த ரதத்தை ஓட்டி செல்வது கேருபுகள். அந்த ரதத்தில் உள்ள சக்கரங்கள் சுழண்டு வருவதற்கு உதவி செய்கிறது சக்கரங்கள் என்பதை அப்படித்தான் நம்ம இந்த புஸ்தகத்தில் இந்த கேருபனுடைய வேலையை நம்ம பார்க்கணும். தேவ கேருபனுடைய வேலை என்று என்ன என்று சொன்னால், அந்த தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து கொண்டு வருவதுதான் கேருபினுடைய வேலை. தேவனுடைய பிரசன்னம், ஆவியானுடைய பிரசன்னம் எங்கெல்லாம் கடந்து போகிறதோ அங்கெல்லாம் கேரூப் கடந்து செல்ல வேண்டும். கேரூப் தான் தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து செல்ல வேண்டும். கேரூப்பின் செட்டைகளின் மேலே கிருபாசனம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த கிருபாசனத்தின் மேலே தேவனுடைய பிரசன்னம், தேவன் தங்கியிருக்கிறார். அந்த பிரசன்னத்தை தேவன் எங்கெல்லாம் கொண்டு போகிறாரோ அங்கெல்லாம் அந்த பிரசன்னத்தை சுமந்து செல்வதுதான் கேரூப்பினுடைய வேலைகள். அது மிகவும் வேகமாய் ஓடக்கூடியது. அது நான்கு முகங்களை கொண்டது. மனித முகம், கழுகு முகம், எருது முகம், சிங்க முகம் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு கேருபீன்களுக்கும் நான்கு முகங்கள் இருக்கிறது. அந்த கேருபீன்களை சுற்றிலும் கண்கள் இருக்கிறது. அந்த கேருபீன்கள் நேர் முகமாய் ஓடுமா, அது அங்கே எங்கேயும் திரும்பி பார்க்காது. உயரத்தில் போய் தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு போய் வந்து சேர்க்கக்கூடிய இடத்துல சேர்க்கும். நாம் பார்க்கிறோம், தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய மகிமை இறங்கிற்று, மலையிலே மகிமை இறங்கிற்று, ஒரு தனிப்பட்ட மனுஷர் மேலே மகிமை இறங்கிற்று, அவருடைய பிரசன்னம் இறங்கிற்று என்று சொல்லி நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? அந்த பிரசன்னம், தேவனுடைய மகிமை எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து செல்வதுதான் கேரூப்பினுடைய ஒரு வேலையா இருக்கிறது. அந்த கேரூப்பை சுமந்து கொண்டு போ அது அது பறந்து செல்லும்போது அதற்கு அதனோடு கூட சக்கரங்களும் கடந்து செல்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு ரதத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒரு ரதம் போகணுன்னா ரதத்தில் இருக்கிறவர் வேணும், ரதத்தை ஓட்டுகிறவர் வேணும், ரதத்தில் சுற்றுகிற சக்கரங்கள் வேணும். இந்த மூன்று தான் இந்த இந்த கேருபை குறித்து நான் பார்ப்பது பாருங்க. இந்த கேருப்புடைய காரியங்கள் இன்னொன்று என்னென்னா, பாதுகாப்பது, தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து செல்வது, தேவனுடைய பிரசன்னத்தை பாதுகாப்பது. நம்முடைய ஆதாமுடைய காலத்திலே ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாம் ஏவாளையும் விரட்டி விட்ட பிறகு அந்த ஏதேன் தோட்டத்தை கேரூப்பை கொண்டு அங்கே பாதுகாக்க வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த கேரூப்பையே அங்கே வைத்திருக்கிறாருன்னா அந்த ஏதேன் தோட்டத்திலே தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. அந்த ஏதேன் தோட்டத்திலே ஜீவ விருட்சத்தின் கனி இருக்கிறது. அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தேவ பிரசன்னம் இருக்கிறபடியினாலே அந்த ஏதேன் தோட்டத்தை காக்கும்படியாக கேரூப்பை வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த சக்கரங்களுடைய காரியங்கள், சக்கரம் எப்படி இருக்கும், கேரூப் எப்படி இருப்பா, அவனுடைய வடிவம் என்ன, அவனுடைய தோற்றம் என்ன, அவனுடைய காரியங்கள் எல்லாம் நீங்கள் எசேக்கியேல்ல நீங்கள் வாசிக்கணும். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நம்முடைய வேலைகளை மாத்திரம் பார்க்குறோம். மிகவும் வேகமாய் ஓடக்கூடிய சக்கரங்கள், மிகவும் ஓடக்கூடிய கேரூப்கள், மிகவும் பயங்கர பலசாலிகள், பயங்கர பவர் உள்ளவங்க. சேராபீன்களுக்கு அடுத்தபடியாக கேருபீன்கள். அந்த கேருபீன்களும் எப்போதும் தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து கொண்டே இருக்கிறபடினாலே அவர்களும் அக்கினி தழலாதான் அந்த அந்த ஏஞ்சல்ஸ்களும் இருப்பாங்களா பாருங்க. அக்கினியோடு கூட இருக்கிறபடினாலே அவங்களும் அக்கினியா இருப்பாங்க.
அதுதான் கேருப்புகள். அப்போ இந்த கேருப் கூட்டத்தில் தான் லூசிஃபர்னு சொல்கிற ஒருவன் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம அந்த ப எசே எசேக்கியேல் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு முதல் இரு பதினெட்டு வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேருப்பை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லூசிஃபரை குறித்து அவன் தூதர்களிலே ரெண்டாவது ஸ்தானத்தில் இருக்கிறவன் கேருப். சேருபீன்கள் கீழே கர்த்தரை சுமந்து செல்கிற, அவருடைய பிரசன்னத்தை சுமந்து செல்கிற, அவருடைய பிரசன்னத்தோடு கூட இருக்கிறவன் தான் கேருப். அவனுடைய அழகு, அவன் யார் என்பதை நம்ம எசேக்கியேல் இருபத்தெட்டில் வாசிக்கிறோம். கேருப்பினுடைய மகிமை பெரிதாக இருக்கும், அக்கினி தழலா இருப்பாங்க, அக்கினியா இருக்கிறாங்க. அவங்க ஜுவாலித்துகிற அக்கினி போல தான் அந்த கேருப்புகள் இருக்கும் என்று சொல்லி நான் பார்க்க. ஏனென்று சொன்னால் அவங்க தேவனோடு கூட இருக்கிறவர்கள் என்று சொல்லியும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு கேருப்பை வைத்து தான் தேவன் அவருடைய பிரசன்னத்தினாலே காரியங்களை செய்கிறார். அவருடைய பிரசன்னம் ஒரு மனிதருக்கு மேலே வருது என்று சொன்னால் அங்கே கேருபீன்களும் சக்கரங்களும் வந்துவிடுது. அதிவேகமாய் சுழல் காற்றை விட வேகமாய் பறந்து செல்லக்கூடிய வல்லமை கொண்டதுதான் அந்த கேருப்புகள். அவங்கெல்லாம் பயங்கர வல்லமை கொண்டவர்கள் பாருங்க. அதனால தான் இந்த சாத்தான் என்கிறவன் பலத்த வல்லமை உள்ளவனாக இருக்கிறான். அப்படிதான் அந்த தூ கேருப் தூதர் படைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வல்லமை, அந்த வல்லமையை கொண்டபடினா தான் கர்த்தராகிய தெய்வத்துக்கு ஆப்போசிட்டாக எல்லா காரியங்களையும் செய்யத்தக்க வல்லமை பெற்றவனா இந்த கேருப் இருக்கிறான் பாருங்க. அதற்காகத்தான், அதனால தான் ஆண்டவர் வேற யாராலும் இதனை ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அவரே மனுஷ குலம் எடுத்து வர்றார். அப்போ இப்படிப்பட்ட அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர்கள் தான் கேருப்புகள். அந்த கேருப்பை தேவன் அவருடைய அரசாங்கத்திலே அவரை பாதுகாக்க, அவருடைய பிரசனத்தை பாதுகாக்க, அவருடைய பிரசனத்தை சுமந்து செல்ல இப்படிப்பட்ட வல்லமை மிக்க தூதர்களை தேவன் அங்கே அவருடைய அரசாங்கத்திலே வைத்திருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அவருக்கு நான்கு முகங்கள், நான்கு செட்டை, ரெண்டு ரெண்டு செட்டையும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்குமா பாருங்க. ரெண்டு செட்டைகளால் அவர்கள் பறப்பார்கள். ரெண்டு கால்கள், அந்த நான்கு பக்கமும் மனுஷ கைகள், செட்டைக்குள்ள இருந்து கை வருமா, அந்த கை மனுஷ கைகளைப் போல, அவனுடைய உள்ளங்கால் கன்றுக்குட்டியின் கால் போல, வெண்கலம் ஜொலிக்கிறது போல ஜொலிக்கிற, மின்னலை போல ஜொலிக்கிற ஒரு கா ஒரு அக்கினி தழல் கொண்டதாய் அந்த சக்கரங்களும் அந்த கேருக்களும் காணப்படுகிறது என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் நல்லவர். இப்படிப்பட்ட ஒரு பராக்கிரம உள்ள தூதர்கள், இப்படிப்பட்ட வல்லமை உள்ள தூதர்கள், உயர வானத்திலே கடந்து போகிற, ஒரே இமைப்பொழுதிலே கடந்து போகிற, அதி வேகத்திலே கடந்து போகிற மின்னலை போல கடந்து போகிற சக்கரங்களுடைய துணையோடு கூட எவ்வளோ உயரத்தில் போய் யாரை எங்கே சந்தி யாரை பார்க்கணும், எந்த இமை பொழுதில் ஒரு மனுஷன் மேலே தேவ பிரசன்னத்தை ஊற்றணும்னா இம்மை பொழுதில் அவங்க வரணும். அந்த அப்படிப்பட்ட பயங்கரமான வல்லமை கொண்ட தூதர்கள் தான் அந்த கேருப்புக்கள். அப்போ கே நம்ம நாளிலே நம்ம கேருப்பையும் சக்கரத்தை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். தேவனோடு கூட இணைந்திருந்து தேவனுக்கு அடுத்த காரியங்களையும் தேவ பரலோகத்தின் அடுத்த காரியங்களையும் செய்யும்படியாக சேராபீன்கள், கேருபீன்கள், சக்கரங்கள் அங்கே இருக்கிறது. அதுதான் பரலோகத்தில் இருந்து செய்கிற அரசாங்கத்தின் வேலையாக இருக்குது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த நாளிலும் கூட கர்த்தராகிய தேவன் வேலை நம்ம அறிந்து கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நம்ம நன்றி செலுத்துவோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளாய் கடந்து செல்வோம். அந்த பிரசன்னம் நம்மை எப்போதும் காக்க வல்லமை உள்ளது. அந்த பிரசன்னம் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு செல்ல ஒரு ஏற்றதாய் காணப்படுகிறது என்பதை கூட வேதம் நமக்கு எடுத்து சொல்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இவை மூன்று காரியங்களை பார்த்திருக்கிறோம். சேராபீன்களுடைய வேலை என்ன? எப்போதும் அவரை துதித்து கொண்டிருப்பது, எப்போதும் அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே இருந்து அவரை எப்போதும் துதித்து கொண்டே இருப்பது. கேருபீன்களுடைய வேலை என்ன? அவருடைய பிரசன்னத்தை சுமந்து செல்வது. அவருடைய பிரசன்னம் எங்கெல்லாம் கடந்து செல்கிறதோ அங்கெல்லாம் அவருடைய கிருபாசனத்தின்படி அவருடைய மகிமையை அவங்க சுமந்து செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர்கள். அவங்க அக்கினி தழல் போன்றவர்கள், அக்கினியோடு கூட இருக்கிறவர்கள், மின்னல் வேகத்தில் பறக்கிறவர்கள், அவங்க தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நிரம்பி இருக்கிறவங்க. அது மாத்திரமல்ல, கேருப்புடைய வேலை தேவனுடைய காரியங்களை, அவருடைய பிரசன்னத்தை பாதுகாப்பது. அதற்காகத்தான் ஏதேன் தோட்டத்திலே கேருப்பை அவர் வைத்திருக்கிறார். எங்கெல்லாம் தெய்வ பிரசன்னத்தை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வருதோ அங்கே கேருப்புகள் இருப்பார்கள். கேருப்புகள் எப்போதும் தேவனோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை பரபரப்பாய் உற்சாகமாய் மின்னல் வேகங்களிலே அவங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறவர்கள் என்பதை வேதம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் எசேக்கியேல் ஒன்று, எசேக்கியேல் பத்து, யாத்திரையாகமம், வெளிப்படுத்தல் சுவிசேஷம், இப்படிப்பட்ட ஒன்று சாமுவேல், சங்கீதக்காரன் சொன்னப்பா எண்ணாகமம், சங்கீதக்காரன் சொல்கிற சங்கீதம் நான்கு ஐந்து, சங்கீதம் பதினெட்டு பத்து, ஒன்று ராஜாக்கள் எட்டு ஆறு, இப்படிப்பட்ட நிறைய வசனங்களிலே கேருபுகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அவைகளை வாசித்து நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் முதலாவது பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற தேவதூதர்கள், கர்த்தருடைய வேலையை செய்கிறவர்கள் யார் யார் என்றும் அவருடைய வேலைகள் என்ன என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். நாளை தினத்திலே வான மண்டலத்தில் இருக்கிற தூதர்களுடைய வேலைகள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.